Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, சூரிய பகவான், ஏன்னா ஒரு ஒரு தமிழ் மாதத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் நகர்றது தான் தமிழ் மாதம். அதாவது பன்னெண்டு கட்டங்களுக்கு பன்னெண்டு சூரியன், அதாவது பன்னெண்டு மாதம் தமிழ் மாதம். ஸோ சூரியன் வந்து ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்றது தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதம் வந்து பிறப்பு அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் தை மாதம் ஒன்றாந்தேதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பிக்குது, பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி முடியுது. இந்த ஒரு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா தனுசிலிருந்து சூரிய பகவானானவர் தனுசிலிருந்து மகரத்துக்கு செல்லக்கூடியது. மகரம் தான் வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் அப்படின்னு வந்து கணக்கு வரும். மார்கழி மாதம் வந்து தனுசு வரும் முடியும். ஸோ இதுதான் வந்து கணக்கு. சித்திரை, ஏன்னா மேஷம் தானே முதல் வீடு. பன்னெண்டு காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு ராசிகளில் மேஷம் தான் முதல் வீடு. மேஷத்தில் எப்போ சூரியன் என்ட்ரு ஆகிறாரோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம். தமிழ் மாதத்தோட முதல் மாதம் சித்திரை மாதம், அதுதான் மேஷத்தில் வரும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தை மாதம் அப்படின்றதுனால பிறக்க போகுது, மார்கழி முடிஞ்சு தை பிறக்க போகுது ஜனவரி பதினாலு அப்படின்றதுனால மகரத்தில் சூரியன் வந்து என்ட்ரு ஆகிறார் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கிரகநிலைகளில் சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்கு காரகனாகிய புதன் பகவான் இருக்காங்க. மூணாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சனி சேர்க்கை இருக்குது. நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு வக்ரம், எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல கேது. இதுதான் வந்து மாத ஆரம்பத்தில் உங்களுடைய கிரகநிலைகள். அதாவது சூரிய பகவான் மாற மாட்டார். ஸோ அந்த வகையில் இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக வந்து மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஈஸியாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இப்போ மகரத்தில் சூரியன் இருக்கிறதுனால சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்ய செய்ய, சூரிய வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு அர்த்தம். ஸோ தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வந்து சூரியனுக்கு பரிகாரம் பண்ணுறவங்க அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க தனிப்பட்ட முறையில் ஜாதகப்படி அது வேறுபடும் அப்படின்றதுனால ஜென்ரலாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து சூரிய பகவான் அப்படின்னு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுறது பண்ணலாம். இந்த தை மாதம் பொறுத்த வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா மகரத்தில் சூரியன் இருக்கும்போது ஒரு ஒரு கிரகம் மகரத்தில் இருக்கும்போது அதுக்கு பரிகாரம் பண்ணால் அது டக்குன்னு வேலை செய்யும் அப்படின்றது ஜோதிட விதி. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சனி இருக்கிறது நல்லாயிருக்கும். மெயினாக வந்து உங்கள் ராசியில் இந்த மாதம் தை மாதம் பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் புதன் பகவான் இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றதுனால உங்களுடைய புத்தி வந்து நிறைய வேலை செய்யும். அதாவது சமயோஜித புத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு விஷயம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யும். ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் வந்து அறிவு ஜாஸ்தி, அதாவது நாலேஜ் நிறைய இருக்கும். ஆனால் அதை எங்கே யூஸ் பண்ணணுன்றதுல தான் கோட்டை விட்டுருவாங்க. ஆனால் இப் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, அந்த எதை முன்ன பண்ணும் எதை பின்ன பண்ணுன்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெளிவாக புரியும். அந்த புதன் பகவான் வந்து புத்தி புத்திர்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய சமயோஜித புத்தி அப்படின்றது வெளிப்பட்டு உங்களது பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்களே சரி பண்ணிப்பீங்க. ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு எங் அதாவது உங்களுக்கு நிறைய பேரோட பாராட்டு அப்படின்றது கிடைக்கும். நீ உங்களை உங்களால் நிறைய பேர் காப்பாற்றப்படுவாங்க. நீங்கள் உங்களையும் காப்பாற்றிக்க முடியும், நாலு பேரையும் காப்பாற்ற முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். உங்களுக்கு அந்த அப்ரிஷியேஷனும் கிடைக்கும் நாலு பேர்கிட்டேருந்து. பரவாயில்லப்பா, சூப்பராக செயல்பட்ட, அதனால தான் நம்ம நாங்களாம் தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேரு புகழ் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிக அருமையான மாதம் இந்த தை மாதம். புதன் பகவான் ஒருத்தர் போதும். அதாவது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொடூரமான ஜாதகமாக இருக்கும், அதாவது ரொம்ப மோசமான ஜாதகமாக இருக்கும். ஆனால் அவங்க அப்படி கஷ்டப்படவே மாட்டாங்க. ஒரு சில ஜாதகங்கள் இப்போ பார்க்கலாம் நீங்கள், அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிரகம் புதன் மட்டும் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒம்பது கிரகத்தில் ஏழு கிரகம் மோசமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எட்டு கிரகம் மோசமாக இருந்தாலும் அந்த புதன்ற ஒன்று மட்டும் நல்லா இருந்தது அப்படின்னா அவன் எப்படியோ பொழைச்சிப்பான் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஒரு படத்தில் ரஜினி சார் சொல்லுவார், ரெண்டு கை ரெண்டு கால் இல்லைன்னா கூட காளின்றவன் பொழைச்சிப்பான் சார் அப்படின்னு. அந்த மாதிரி எவ்வளோ கிரகங்கள் மோசமாக இருந்தாலும் சுற்றி எதுவுமே ஒழுங்காக இல்லைனாலும் அந்த புதன்ற ஒன்று மட்டும் ஜாதகத்தில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னா எப்படியோ ஒன்று பொழைச்சிப்பாங்க அந்த ஜாதகர். அந்த மாதிரி தான் வந்து ஜோதிட விதி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பார்க்கும்போது புதன் பகவான் அப்படின்றது உங்கள் ராசியில் இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து அந்த நுண்ணறிவு செயல்படும். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். உங்கள் வாழ்க்கை கண்ண கண்ணா பின்னான்னு இருக்காமல் ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாலும் அவர் குரு பார்வையில் இருக்கிறார் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒன்பதாம் அதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஆல்ரெடி நான் சொன்னதான், போன மாதம் இதில் சொல்லியிருப்பேன். ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால நான் எப்போவுமே ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தது, ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்தது அப்படின்னா அது யோகமான காலகட்டம், ரொம்ப மோசமாக போகிற காலகட்டம் கிடையாது. ஓகேங்களா? இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னும்போது ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய கர்மவினைகள் எல்லாமே வந்து குறைஞ்சு விடும். ஸோ அதனால் ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு குரு பார்வையில் இருக்கிறதுனால மிக பெரும் பாக்கியங்கள், பெரிய சொத்து சேர்க்கறது, நிறைய வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயங்களை அனுபவிக்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய தை மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் கையில் காசே இல்லைன்னா கூட, உங்களால் அது முடியவே இல்லைன்னா கூட, யாரோ ஒருத்தர் மூலிமா அதை ஆரம்பித்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுத்து நீங்கள் அதை அனுபவிக்கிற பாக்கியங்களை உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இப்போ மூன்றாம் இடத்துல சனியை வந்து சு சுக்கிரன் வந்து சுபத்துவப்படுத்தி ஒரு நல்ல நிலையில் இருப்பார். மாத பிற்பகுதியில் முப்பத்தொன்னாந்தேதி ஜூன் முப்பத்தொன்று ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு மாறுவார் சுக்கிர பகவான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் வந்து சுக்கிர பகவான் வந்து நாலில் தான் இருப்பார் உங்கள் ஜாதகத்தில். அதாவது உங்கள் கோச்சாரத்தில் தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துலேயே வந்து சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படின்றது இருக்கும். இது கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மே மாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். சுக்கிரன் நாலில் இருக்கிறது ரொம்ப நல்லது, திக்பலம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தா இன்னும் நாலு மாதத்தில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்றத பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ கூட போடுறேன். ஏன்னா நிறைய வண்டி வாகனங்கள் சொத்து சேர்றது அது இதுன்னு கண்ணா பின்னான்னு சேரும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அது ரொம்ப விசேஷமான விஷயங்கள். அது தனியாக நான் ஒரு வீடியோவே சுக்கிர பயிற்சி பலன்கள்னு சொல்லிட்டு போடுறேன். எல்லா ராசிக்கும் போடுறேன், தனுசுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்குமே போடுறேன். ஸோ அது கண்டிப்பாக பாருங்கள். ஸோ அந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் சனியை சுபத்துவப்படுத்தி நல்லா இருக்கிறாரு. நான்காம் இடத்துல இருக்கிறதுமே நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ப்ரொமோஷன் நிறைய கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து நிறைய சம்பள உயர்வு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள் அதுவாகவே விலகி போயிடும். சண்டை போட்டவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வந்து நல்லபடியாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன்னா நாலாம் இடம் தான் வந்து சுகஸ்தானம், சுகமாக இருக்கிறது. அதாவது கஷ்டப்படுற கஷ்டப்படாமல் ஒரு மாதிரி எரிச்சலான மனநிலை இல்லாமல் சுகமாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நான்காம் இடம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து உட்காரும்போது லக்ஸரி அப்படின்றத வந்து கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி வழக்கம் போல தான் குரு வந்து ஆறாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில எதிரி தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் வந்து அதை தடுத்து விட்டுருவார். என்னதான் குரு வந்து ஒரு சில பஞ்சாயத்துகளை கூட்டி விட்டாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு சுக்கிரன் நாலாம் இடத்துல வந்து, அதாவது ஜனவரி முப்பத்தொன்றுக்கு அப்புறம் நாலாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து அதையும் சமரசமாக போகிற மாதிரி செய்து விடுவார். ஒன்று. இன்னொன்று, உங்களுடைய உடல் பிணிகள் எல்லாமே சரியாகும். இதுவரை இது நாள் வரைக்கும் நீங்கள் கொடுத்து கொடுத்துருக்கிற உடம்பு பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஆறாம் இடத்துல குருனால் வந்தாலும் நான்காம் இடத்துல சுக்கிரன் வரும்போது அது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாகும், ஆரோக்கியம் மேம்படும். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய பண வர செல்வ வளம் உயரும், மதிப்பு மரியாதை கூடும், பெரிய இடத்துல போயிட்டு பெரிய ஆளுங்களோட லிங்க்கெல்லாம் கிடைக்கும், சம்பள உயர்வு இருக்கும், ஆஃபீஸில் வந்து நல்ல பேர் கிடைக்கும், வீட்லேயும் நல்ல பேர் கிடைக்கும். ஸோ எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுக்கு மட்டும் பரிகாரம் செய்யுங்கள். பரிகாரம்னா என்ன? சூரியனை வழிபடுறதே ஒரு ஆரம்ப நிலை பரிகாரம் தான். ஓகேங்களா? பரிகாரத்தில் நிறைய வகைகள் இருக்குது. ஹோமம் பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலது இருக்குது. தானங்கள் கொடுத்து பரிகாரம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. முதல்ல மந்திர ஜபம் அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து தை மாதம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் டெய்லி காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஏழு மணிக்குள்ளே தான் சூரிய பகவானை பார்த்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாவே அது மிக க செலவில்லாத காசு இல்லாத ஒரு நல்ல பரிகாரம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய கவனம் தான் வழிபாடுன்னாலும் பரிகாரம்னாலும் மெயினாக செய்ய வேண்டியது, அர்ப்பணிக்க வேண்டியது உங்களுடைய கவனம் தான். கவனத்தை அங்கே வச்சுட்டு வர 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 அவரோட கனெக்ட் ஆயிடுவீங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து சூரிய பகவான் ஆல்ரெடி நான் மந்திரம் கூட சொல்லியிருப்பேன். ஓம் ரீங் வசி வசி ஓம் ஆம் ஜெய ஜெய சீக்கிரம் அவ்வும் உவ்வும் வசிய வசிய கணபதி சித்திக்க சொஹான்ட்டு விநாயகர் மந்திரத்தை சொன்னாலும் சரி சொல்லிவிட்டு சூரியனை சூரிய பகவானை வழிபடலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி சொன்ன மந்திரம் ஓம் அங் உங் நமசிவாய சூரிய தேவாய நமக, இதை நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோவில். ஸோ அது சிம்பிளான விஷயத்தை கூட நீங்கள் பண் பரிகாரமாக அதாவது டெய்லி சூரியனை பார்த்து சொல்லிட்டு வரலாம். நான் வேணால் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பின் பண்ணுறேன் இந்த அந்த மந்திரத்தை, சூரிய மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு வாங்க. சிம்பிளான மந்திரம். கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வந்து டெய்லி சொல்லிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மா பலம் பலம் பெறும். ஓகேங்களா? சூரியன்கிட்டேருந்து ஆற்றல் கிடச்சிட்டே இருக்கும், டயர்டாக மாட்டீங்க. ஸோ இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் தனுசு ராசிக்கு நிச்சயமாக உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.